நண்பர்களே, ஜனநாயக சக்திகளே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு மதுரையில் குறிப்பாக இந்து முன்னணி பிஜேபி கும்பல் முருக பக்தர்கள் மாநாடு என்ற பெயரில் தொடர்ச்சியாக வந்து பல்வேறு வெறுப்பு பிரச்சாரங்களையும் பொய் பித்தலாட்டங்களையும் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயங்கள் அனைத்தும் மக்கள் மத்தியில் கலவரத்தை தூண்டும் விதமாக அமைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். உதாரணத்திற்கு அவர்கள் வெளியிட்டுள்ள துண்டறிக்கை, அதாவது இந்த முருக பக்தர்கள் மாநாடுங்கிற பேர்ல வந்து அவங்க வெளியிட்டிருக்கிற துண்டறிக்கையில வந்து பல்வேறு விஷயங்கள் எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு உண்மையில் பலரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மாநாடு நடத்திட்டு போட்டுமே, அதானே ஜனநாயக உரிமை அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துல கூட இப்படிலாம் வந்து பேசப்படுறதுன்றதெல்லாம் வந்து பலரும் வந்து சொல்றாங்க. ஆனா உண்மையில் எது ஜனநாயகம்? கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டே வேலை செய்வது அப்படிங்கிறது எந்த ஜனநாயகத்தில் வரும் அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி. இன்னைக்கு முக்கியமா வந்து அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வாசகங்களை எல்லாம் பாருங்க. கோவில் சொத்துக்களை, புனிதமான மலைகளை ஆக்கிரமிக்க சதி நடக்கிறது. எங்க நடக்குது? திருப்பரங்குன்றத்தில் நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப உண்மையில் இன்னைக்கு கோவிலை ஆக்கிரமிக்க, மலைகளை ஆக்கிரமிக்க எங்கெல்லாம் சதி நடக்குது? அப்படிலாம் ஒண்ணு நடக்காத போதே இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரங்களை திட்டமிட்டு கட்டமைக்கிறார்கள். இது என்ன, இது எதை உருவாக்கும் அப்படின்னா, சில குறிப்பிட்ட மதத்தினர் மீதான, சிறுபான்மையினர் மீதான வெறுப்புகளை மக்கள் மீது உண்டாக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இதுல உள்ள விஷயங்கள். இதை திட்டமிட்டே வந்து பரப்புகிறார்கள் அப்படிங்கிறதை நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? ஒரு கலவரத்திற்காக ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு மாநாட்டை நாம் அனு அனுமதிப்பதுதான் ஜனநாயகமா அப்படிங்கிறத நம்மளோட கேள்வியா இருக்கு. முக்கியமா இன்னைக்கு Tamilnadu அரசு, Tamilnadu அரசினுடைய பல்வேறு நடவடிக்கைகளையும் எவ்வளவு ஆக மோசமா வந்து எழுத முடியுமோ அவ்வளவு மோசமா எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து கோவில் சொத்துக்களை வந்து பாதுகாக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. ஆனா Tamilnadu அரசு அதுல ஒன்ன கூட செய்யல. அதே மாதிரி வந்து பாத யாத்திரை போகக்கூடிய பக்தர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே செய்யல. இது மாதிரி கோயில் அறுபடை வீடே வந்து கேட்பாரற்று கிடக்கு. அதுல வந்து எந்த ஒரு கோயில்களை பராமரிக்கிறதுக்கு, கவனிக்கிறதுக்கு எந்த ஒரு வேலையுமே Tamilnadu அரசு செய்யல. இப்படி வந்து தொடர்ச்சியா பல்வேறு அவதூறுகளையும் வதந்திகளையும் பல விஷயங்களை வந்து பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமா வந்து நீங்க இது எதுல இருந்து பார்க்கணும் அப்படின்னா, இன்னொரு பக்கம் இது வந்து தாலிபான் அரசு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுறாங்க. இதெல்லாம் வந்து திட்டமிட்டே வந்து ஒரு மதத்தினருக்கு எதிரான வன்முறையை கிளப்புவதாக அமையாதா? அப்ப இதை வந்து திட்டமிட்டு இந்த R S S B J P Hindu முன்னணி கும்பல் வந்து செய்கிறது அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட மாநாட்டை இப்படிப்பட்ட மாநாட்டை தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான அழைப்பிதழை இன்னைக்கு திமுகவினுடைய அமைச்சர்கள்ல இருந்து எம்எல்ஏக்கள்ல இருந்து பலருக்கும் கொடுக்கிறார்கள். ஏவா வேலு அமைச்சர்கிட்ட கொடுத்திருக்கிறான். இதே மாதிரி வந்து சிவகங்கை தொகுதியில வந்து அந்த முக்கியமா வந்து அமைச்சர் பெரிய கருப்பன்ட்ட கொடுத்திருக்கிறாங்க. இது போல இன்னும் பல எம்எல்ஏக்கள் திமுக எம்எல்ஏட்ட கொடுத்திருக்கிறாங்க. இல்ல வந்து தென்காசியோட நாடாளுமன்ற எம்பி அவங்ககிட்ட வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த காங்கிரசினுடைய முன்னாள் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், காங்கிரசினுடைய முன்னாள் மூத்த தலைவர்கள், எம்எல்ஏக்கள் இப்படி பலர்கிட்டையும் வந்து இதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப இதையெல்லாம் வந்து வாங்கி பார்க்கக்கூடியவர்கள் இதை பற்றி ஏன் வந்து கண்டனம் தெரிவிக்காம இருக்கிறார்கள்? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் வந்து குறிப்பா வந்து சேகர் பாபுட்ட வந்து கேக்குறாங்க, இது வந்து யார் நடத்தக்கூடிய மாநாடு, நீங்க கலந்துக்குவீங்களான்னு. அது சங்கிங்க நடத்தக்கூடிய மாநாடு வெளிப்படையா சொல்றாரு. ஆனா திமுகவில் உள்ள எம்எல்ஏக்கள், அமைச்சர்களே இதை வாங்கி படி வாங்கி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள் என்றால் இதை நாம் எப்படி பார்ப்பது? ஆகவே இந்த மாநாடு அப்படின்பது முக்கியமாக கலவரத்திற்கான அடித்தளம் இடுவதற்கான ஒரு மாநாடு. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா வேணுகோபால் கமிஷன் அறிக்கை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து மண்டைக்காடு கலவரம் நடக்கும் போது அவர் தாக்கல் செய்த அறிக்கை முக்கியமானது. அவர் வந்து என்ன அப்படின்னா, மண்டைக்காடு கலவரத்துல சாதாரணமா ஒற்றுமையா இருந்த மக்களுக்கிடையில் ஒரு பிளவை ஏற்படுத்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் எந்த அளவுக்கு வேலை செஞ்சது, அவர்கள் உண்மையில் எப்படி அந்த மக்களை பிளவுபடுத்தினார்கள், கலவரத்தை உண்டாக்கினார்கள் அப்படின்னு தெல்ல தெளிவாக வந்து அதை எழுதியிருக்கிறார். அப்போ ஒரே சாதியாக இருக்கக்கூடிய மக்களை பிளவுபடுத்தி அவர்களை வந்து மத அடிப்படையில் மோதவிட்டு மிகப்பெரிய கலவரத்தை நடத்தினார்கள். அதுதான் வரலாறு. அப்ப நம்ம இதுல இருந்து என்ன சொல்ல வருகிறோம் அப்படின்னா, நாளைக்கு இதே மாதிரி இங்க ஒரு கலவரம் நடக்கும், யாரோ ஒரு பத்து பேருக்கு வந்து பெரிய காயம் ஏற்பட்டுருச்சு, இல்ல பத்து பேர் இறந்துட்டாங்க, பெரிய சேதங்கள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு இந்த அரசு வந்து நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம், அவங்கள கைது பண்றோம், இவங்களை கைது பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறோம்னு காமிச்சுக்கிறது இருக்குல்ல, அப்படி வந்து காமிச்சுக்கிட்டு நாங்க வந்து இதெல்லாம் இதெல்லாம் செய்ய போறோம் அப்படின்னு காமிச்சுக்கிட்டு ஒன்னும் பிரயோஜனமாக போறதில்லை அப்படிங்கிறது தான். அப்போ உண்மையில் கலவரம் நடத்துவதற்கு முன்பே இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டியது இருக்குது. அப்ப நம்ம அதை தான் சுட்டி காமிக்கிறோம். உண்மையில் இவர்கள் எப்படிப்பட்ட வன்மங்களை, விஷயங்களை மக்கள் மத்தியில் பரப்புகிறார்கள், இது பரப்புவதன் மூலமாக மக்களிடம் என்ன ஏற்படும் அப்படிங்கிறது, என்ன கருத்தியல் ஏற்படும் அப்படிங்கிறதும், இதிலிருந்து எப்படி மக்கள் வந்து பிளவுபடுவார்கள் அப்படிங்கிறதை தான் நாங்க வந்து சொல்றோம். திட்டமிட்டே வந்து மக்களை பிளவுபடுத்தி மோத விட்டு ஒரு மிகப்பெரிய வன்முறையை நிகழ்த்திருக்கிறார்கள். அதை முன்பே தடுத்து நிறுத்துங்கன்னு தான் நாங்க சொல்றோம். ஆனா வந்து இந்த அரசு வந்து எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு வந்து இவர்கள் மீது ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்காம இன்னமும் இதை அனுமதித்துக் கொண்டிருக்கிறது தான் நம்மளுக்கு ஒரே வேடிக்கையா இருக்கு அப்படிங்கிறது தான். அதனால் இப்படிப்பட்ட விஷயங்களை ஒட்டுமொத்த Tamilnadu ம் வந்து புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா இவர்கள் திட்டமிட்டே மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். இவர்கள் முக்கியமாக மக்கள் நலனில் எந்த அடிப்படையும் இல்லாதவர்கள், மக்களினுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமானவர்களே இவர்கள் தான். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மக்களுக்கு வந்து நான் பக்திங்கிற பேர்ல வந்து மக்களுக்கு வந்து அருளாசி வழங்குறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்துற ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். அப்ப இந்த கூட்டத்தை வந்து நம்ம புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதும், இதை ஒட்டுமொத்த Tamilnadu ம் ஒட்டுமொத்த மதுரையும் இதற்கு எதிராக நிற்க வேண்டும் அப்படிங்கிறதும் எமது அமைப்பினுடைய கோரிக்கையா இருக்கு. தொடர்ந்து இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலினுடைய, இந்து முன்னணி கும்பலினுடைய பல்வேறு வேடமிட்டு வரும் பல்வேறு போலி விஷயங்களை அம்பலப்படுத்தி புறக்கணித்து நாம் ஒற்றுமையை நிலைநாட்டுவோம், மத நல்லிணக்க மக்கள் ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். இந்த அடிப்படையில் மதுரையில் மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு வந்து வர்ற ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைவரும் வந்து கலந்து கொள்ளணும். இந்த முருக பக்தர்கள்ன்ற பேர்ல வந்து மதவெறியை தூண்டக்கூடிய, கலவரத்தை தூண்டக்கூடிய இந்த மாநாட்டை தடை செய்யணும் அப்படிங்கிற ஒற்றை கோரிக்கையோட அனைவரும் வந்து களத்துல இறங்கணும் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் தொடர்ந்து வந்து நாம் இதற்கு எதிரான வேலைகளை அம்பலப்படுத்தி களத்தில் இறங்குவோம். உண்மையில் இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலுக்கு மக்கள் நலன் அக்கறையற்றவர்கள், இந்த பாசிஸ்டுகள் பயந்தவர்கள். இவர்களை அம்பலப்படுத்தி நாம் களத்திற்கு வந்தோம் என்றால் இவர்கள் ஓடி விடுவார்கள். அதனால் நாம் களத்திற்கு வருவோம், இவர்களை அம்பலப்படுத்துவோம், இவர்களுடைய பொய் பித்தலாட்டங்கள் அனைத்தையும் திரைக்கிழிப்போம். வாருங்கள். நன்றி தோழர்களே.